Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எங்களோட முப்பத்தி நாலாவது வெட்டிங் ஆனிவர்சரி. எல்லாரோட வாழ்த்துக்களும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோரும் எங்களை வாழ்த்துங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து காஞ்சிபுரம் போகிறதா ஒரு பிளான் இருக்குது. அதுக்கு தான் நான் கிளம்பி ரெடியாக இருக்கேன். காலையில் நாலு மணிக்கே கிளம்பிட்டோம். ஏன்னாக்கா ஆறு மணிக்கு அங்கே இருந்தால் தான் நம்ம நல்லா ப பார்த்துட்டு வர்றதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குன்னா கும்பல் அதிகமாக போய்டும். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது நம்மளுக்கு ஆறு மணிக்கு போயிட்டோம்னா கும்பல் இல்லாமல் கொஞ்சம் லைனில் நின்று பார்க்கலாம். காஞ்சிபுரம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதான் ஏகாம்பரேஸ்வரர் கோவில். அங்கே வந்துட்டோம் காலையிலே கிளம்பிட்டு. நீங்களும் போனீங்கன்னா அதிகாலையிலே கிளம்பி போயிருங்க, அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஏகாம்பரேஸ்வரர் கோவில்லேருந்து உள்ளே போயிட்டுருக்கோம். அது அது கொஞ்சம் உள்ளார தள்ளி தான் இருக்குது காமாட்சி அம்மன் கோவில். இதுதான் காமாட்சி அம்மன் கோவில். அங்கே வந்துட்டோம், என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளார வந்து கேமரா அலௌடு கிடையாது சாமி பார்க்குறப்ப. அதனால் சாமி பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் மீதியெல்லாம் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு கோவில். சாமியும் பார்த்துட்டு வந்துட்டோம். உள்ளே அலௌடு கிடையாது கேமரா. செல்லை கையில் வச்சுக்கலாம், ஆனால் ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கக்கூடாது. இது வெளிப்பக்கம் உள்ள இடங்களை நான் வந்து அப்படியே வீடியோ எடுத்தேன். எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. வெளியில் நல் ரொம்ப சுத்தமாகவும் நல்லாவும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கோவில். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் உங்களுக்கு ச சான்ஸ் கிடச்சா, டைம் கிடச்சா கண்டிப்பாக காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க. ஏன்னா காமாட்சி அம்மன் கோவிலில் எது வேண்டிக்கிட்டு நம்ம போகிறோமோ அது வெற்றி நிச்சயம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கோவில் அது. மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் தான் இது. ரொம்ப பிரசித்தமான கோவில். எல்லாருமே டூரிஸ்ட்லாம் வந்திருக்காங்க பாருங்கள். பெரிய பெரிய பஸ்ஸில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போனாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு கோவில். ஒரு ரொம்ப திருப்தியாகவும் இருந்துச்சு. எங்கள் வெட்டிங் டேக்கு நான் ஒவ்வொரு கோவிலாக பார்க்காத கோவிலாக நான் போகிறது என்னோடய வழக்கம். ஒவ்வொரு வெட்டிங் டேக்கும் நான் பிடிச்ச கோவிலை செலக்ட் பண்ணி அந்த ஊருக்கு அன்னைக்கு நாங்கள் கிளம்பி போயிட்டு தான் அங்கே தான் வெட்டிங் டேவை நாங்கள் கொண்டாடுவோம். அது மாதிரி இந்த தடவை இந்த வெட்டிங் டேக்கு முப்பத்தி நாலாவது வெட்டிங் டேக்கு காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்திருந்தோம். சூப்பராக இருந்துச்சு போனது. ரொம்ப அமைதியாகவும் இருந்தது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சென்னையிலேருந்து ஒரு ஒன் ஹவரில் போயிட்டோம் நாங்கள். சென்னையில் இருந்ததால் சென்னையில் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் கிளம்பி போகலாம். பாருங்க, கோபுரம் ரொம்ப க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய கோவிலுக்கு போயிருக்கேன். ரொம்ப மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், பாழடைஞ்சு இருக்கும் கோவில், மனசுக்கே கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதை ரொம்ப கவனமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எல்லா இடமுமே சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்துட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு போனாங்க. இதுதான் தங்க கொடி மரம். அங்கே உள்ளார சாமி கும்பிட்டுட்டு எல்லாருமே இந்த கொடி மரத்துக்கிட்ட விளக்கேற்றி வைக்கிறாங்க. இல்லைனாக்கா கற்பூரம் காமிச்சு எல்லாமே வேண்டிக்கிட்டு போகிறாங்க. எல்லாருமே இங்கே வந்து சாமி கும்பிட்றாங்க.
இங்கேயும் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு லைன் நிற்கிது பாருங்கள். அங்கே வந்து பிரசாதம் வாங்கிட்டு போகிறாங்க. நான் லைனில் நிற்கலை, கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைன்லலாம் நிற்கலை. அப்படியே நான் வந்து பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு நாங்கள் அப்புறமா வீட்டுக்கு கிளம்புனோம். ரொம்ப நேரம் இருந்தோம் உள்ளாரியே உள்ளாரியே ரொம்ப நேரம் இருந்து உக்காந்துட்டு உள்ளார வந்து தெப்பக்குளம் இருக்குது, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. உள்ளார மீன்லாம் வளர்த்துருந்தாங்க. மீன் வளர்க்குறாங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக வளர்க்கல, அழகுக்காக நிறைய மீன் விட்டுருக்காங்க. வெள்ளை கலரில், பிளாக் கலரில், அப்படியே ஒயிட் கலர் மீன்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. உள்ளார ஃபவுண்டன்லாம் இருந்துச்சு. இப்போ நான் இதை காமிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கும்பல் இப்போ தான் ஆரம்பிக்குது, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நேரம் ஆக ஆக அதிக கும்பலாக இருந்திருக்கும், நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் நீங்கள் எப்பயுமே அதிகாலையில் போங்க, ரொம்ப நல்லபடியாக தரிசனமும் பார்த்துட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே நாங்கள் நிறையா செல்ஃபி எடுத்துட்டோம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா தெப்பக்குளம், அதுதான் எவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். உள்ளார மே மீன் நிறையா இருக்குது, அழகாக இருந்துச்சு. மீனை கிட்டக்க காமிச்சா செல்லை உள்ளே போட்டுருவேன் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து தூரத்துலேருந்து காமிச்சிருக்கேன். சுற்றிலும் நிறைய பெஞ்செல்லாம் போட்டு நிறைய செடியெலாம் வச்சுருந்தாங்க. அங்கெல்லாம் கூட நாங்கள் கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. எங்களோட வெட்டிங் டே ரொம்ப இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. காஞ்சி காமாட்சி அம்மனை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே கிளம்பிட்டோம். எவ்வளோ பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இந்த ரோட்டு கடையில் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டே வேறு. நல்லா க்ளீனான ரோட்டு கடையில் நல்லா அழகாக காத்தோட்டமாக சாப்பாடு கிடச்சிது. சுட சுட இட்லி பாருங்கள், ஆவி பறக்குது. சூடான வடை, சூப்பராக ஒரு வடை கறி சட்னி செம்மையாக சாப்பிட போகிறேன். எனக்கு ரோட்டு கடையில் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டுட்டு காஞ்சிபுரம் கோவில்லேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான பயணமாக இருந்துச்சு. எங்கள் வெட்டிங் டேக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். உங்களோட வாழ்த்துக்களையும் நான் எதிர்பார்க்குறேன். எல்லாரோட வாழ்த்துக்களும் எங்களுக்கு இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். உங்களுக்கும் டைம் கிடச்சிதுன்னா கோவிலுக்கு போகிறத நிறுத்தாதீங்க. கோவிலுக்கு போகும்போது ஒரு அமைதியும் சந்தோஷமும் நம்மளுக்கு எப்பயுமே கிடைக்கும். எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி இப்படி தாங்க போச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.